Hello friends, JM Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP motor வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 450 அடி இறக்க போகிறோங்க. இது வந்து இடம் பார்த்தீங்கன்னா மானாமதுரையிலேருந்து பக்கம், ஓகேங்களா, ஒரு 10 கிலோமீட்ரு. அதுக்கு முன்னாடி நம்ம முதல் முறை பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கரண்ட் இல்லாதவங்க இதை பயன்படுத்திக்காங்க. சோலார் ஃபியூச்சர் எல்லாமே சோலார் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேனல் 550 வாட்ஸ் 10 பேனல் போட போகிறோங்க. 9 பேனல் மட்டும் கனெக்ஷன் கொடுக்கலாம். போர்வெலுக்கு தான் இறக்க போகிறோங்க. பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணியே இருக்குங்க. பேனல் அங்கே இருக்குது, ஸ்டாண்ட்லாம் ரெடி பண்ணியாச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாட்டர் கூலிங் இதுதான் 5 HP motor, ஓகேங்களா. இது பம்பு ஃபிட் பண்ணியாச்சு. நாமளே இறக்கலாம். பாரு, கயிறுலாம் இருக்குது. இறக்கலாமாண்ணா?
இறக்கிடலாம் இறக்கிடலாம்.
ம். அண்ணா ஓகேவாண்ணா?
ஆ ஓகேண்ணா.
அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுத்துங்குது, ஓகேங்களா. இது என்னண்ணா ஊர்?
இடையமேடு.
இடையநல்லூர். சிவகங்கை மாவட்டம் இடையநல்லூரா?
இடையமேடு.
10 பேனல் போட்டுங்குது. உங்களுக்கு திருப்தியாக இருக்கா? அப்புறம் போடலாமா?
நல்ல திருப்தி. ஆ போடலாம்.
சோலார் போடலாம், ஓகேவா?
நம்மளுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் போடலாம்.
ஆ சரி சரிண்ணா, ஓகேண்ணா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அண்ணா சரி சரி, நம்ம போரில் எவ்வளோக்கு தண்ணி அவ்வளோ தான்.
நல்ல ஈல்டு கிடைக்குதுண்ணே. நல்ல ஈல்டு இருக்கு.
சரி ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 550 வந்து 10 பேனல் போட்டுங்குது, ஓகேங்களா.
நல்ல ஈல்டு இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 பேனலில் போட்டு ஓடினு இருக்குங்க பாருங்கள். தண்ணி மேலாடி தண்ணி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால வந்து தண்ணி வருது. எவ்வளோ நேரம் ஓடுதுன்னு பார்க்கலாம். ஆனால் சோலார் போடலாமா?
ஆ போடலாம்ண்ணே.
சோலார் கண்டிப்பாக போடலாம். அவர் வந்து கடை வச்சுருக்கிற அப்படியே அவருக்கு பெரிய ஏசி மோட்டர்லாம் சேல் பண்ணிருப்போம். அப்படியே பாருங்க, தண்ணி பேனல் எல்லாமே அங்கேயே போட்டுனுக்குறோம். அப்படியே இருங்கண்ணா.